எம் ஆர் ராதாவின் பேச்சு, ஒரிஜினல் பேச்சு எப்படி இருக்கும்? ஒரு கால்நடை மருத்துவ இதுக்கு சுகி சிவம், அவ்வை நடராஜன், எம் ஆர் ராதா எல்லாரும் மூணாவது மாடிக்கு போகிறாங்களாம். அங்கே போனால் அங்கே அவன் எம் ஆர் ராதாவுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அவரால் நடக்க முடியல. ஆனாலும் இது எங்கே என்னடா எங்கடா இருக்குது மாடி இன்னும் அப்படி, இதோ வந்துடுச்சு வந்துடுச்சு, என்னடா வந்துடுச்சு வந்துடுச்சுன்றீங்க இன்னும் வரலையே அப்படிங்கிற, இது வந்துடுச்சு வந்துடுச்சு, மூச்சு முட்டை முட்டை வந்து உட்காந்த உடனே மாணவர்கள்லாம் எம்மா நடிகவேல் பேசுங்க, நடுவையே நடிகவேல் பேசுங்க. அவர் எழுது நடராஜன், அவ்வை நடராஜன், நீங்கள் போய் பேசுங்க. வேண்டாம், ந நடிகவேல் தான் பேசணும், நடிகவேல் தான் பேசணும். ஏண்டா படித்தவன் பேசுகிறேன்னு சொல்கிறான், ஆனால் படிக்காத முண்டம் என்ன பேசு பேசுன்றீங்க. ஏன் சினிமாவில் நான் நடிக்கிறேன், அங்கே பல பலன்னு மூஞ்ச வச்சுட்டுருக்கிறேன், அதுக்காக என்னவோ என்னை பில்டப் பண்ணி பேச பேசு பேசுன்றீங்க. படி அம்மா நடராஜா, நீ என்ன படிச்சிட்ருக்க? எம்ஏ பிஹெச்டி பற்றியா என்னவோ படிச்சிட்ருக்குறான். ஆனால் அவன் பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்கடா, கேட்கவே மாட்டீங்க. படிக்காதவன் முண்டம் சினிமாக்காரங்க இவங்க பேச்சை தான் கேட்பீங்க. ஆனால் அவன் நான் படித்து படித்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்தானே, அவன் படித்தவனா? படித்தவன் கிடையாது. அதை படிக்காதவன் கேட்குறான். அவன் படித்தவன் தான் அதை அதை கேட்குறான். அதை கண்டுபிடிச்சவன் படித்தவன் கிடையாது. இப்போ அதை நாம் படிக்கிறோம். இதுதான் இதுதான்டா வாழ்க்கை அப்படின்ட்டு எம் ஆர் ராதாவுடைய பாஷையில் சுக்கி சிவம் பேசுகிறார். செம்மையாக இருக்குது. அவர் ஒரிஜினாலிட்டி எப்பவுமே ஒரு ரியாலிட்டியாக இருக்கும். அதான்.